பார்லிமெண்ட்ல எந்த மாநிலமும் கேள்வி கேட்காத போது ஒரு எதிர்கட்சி தலைவர் எழுந்து நீங்க எந்த காலத்திலும் தமிழ்நாடு ஆள முடியாதுன்னு சொல்றாருன்னா அது எவ்வளவு பெரிய அவமரியாதை. அவங்களுக்கு தேவாது, பாஜகவுக்கு அதானே நாங்கள் அசைக்க முடியாத சக்தி, மூன்றாவது முறையா வந்துட்டு எல்லாம் சொல்ற பாஜகவுக்கு அமித்ஷா உட்கார வச்சுக்கிட்டு தற்கால இந்தியாவின் இரும்பு மனிதர்னு பாஜக காரன் கொண்டாடுற அளவுக்கு அமித்ஷா உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. அமித்ஷா வச்சுக்கிட்டு நீ எந்த காலத்திலும் தமிழ்நாட்டில் உன்னால ஒன்றும் பண்ண முடியாது, தமிழ்நாட்டில் ஆள முடியாதுன்னா RSSக்கும் அது தன்மான பிரச்சனையா இருக்கு, அமித்ஷாவுக்கும் தன்மான பிரச்சனையா இருக்கு, பாஜகவுக்கும் தன்மான பிரச்சனை. இங்க திமுகவை வந்து வீழ்த்துருவோம் என்பது வந்து எல்லா கட்சிகளும் பிடிச்சதுக்கு அவங்களுக்கு சமம். நாளைக்கு விஜய் போன்றவர்கள்லாம் வருகிறாங்கன்னு சொன்னா அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு என்ன நடந்தது? அரவிந்த் கெஜ்ரிவாலை வைத்து காங்கிரஸை வீழ்த்தினார்கள், அப்புறம் அரவிந்த் கெஜ்ரிவாலையும் அவர்களே வீழ்த்தினார். சிவசேனாவை ஏக்நாத் ஷிண்டேவை வச்சு வீழ்த்தினார்கள். இன்னைக்கு அந்த ஷிண்டேவுக்கு அவங்க என்ன துரோகம் தான் பண்ணியிருக்காங்கன்னு எல்லாரும் பார்த்தா அந்த மாதிரி திமுகவை அகற்றிவிட்டால் நாளை விஜய் வீழ்த்துவது சுலபம். ஏன் எதிர்கட்சியில் இருக்கிற எந்த தலைவர்களும் அந்த போராட்டத்தை ஆதரித்தோ ஆதரித்தனா வந்து ஆதரவு தெரிவிச்சுட்டு போயிருது இல்லை, 150 நாள் நடக்குது இல்ல, ஒரு ஆர்ப்பாட்டம் செய்யல, ஒரு போராட்டம் செய்யல. சரி, அவர்களாவது நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இந்த தூய்மை பணியாளர்களை நிரந்தர வேலைக்கு கொண்டு வருவோம்னு ஏன் அதிமுக அறிவிக்கல? அல்லது அதே கூட்டணியில் இருக்கிற பாமக ஏன் அதை வலியுறுத்தல? எதிர்கட்சி விஜய் அவர்கள் வீட்டுக்கு வர வச்சு ஆதரவு கொடுத்த அவங்களுடைய நிலைப்பாடு என்ன? இதுவரை சினிமா துறையில் பாதிக்கப்பட்ட ஒன்றிய அரசால் நெருக்கடிகளுக்கான ஏதாவது ஒரே ஒரு பிரச்சனையில் விஜய் அவர்கள் ஒரு நடிகருக்காக குரல் கொடுத்திருக்கிறாரா? திரைத்துறையை சேர்ந்த நடிகர்களுக்காக. ஆனா விஜய் அவர்களுக்காக நின்றுருக்காங்களே.
இருக்காங்க.
மெர்சல் திரைப்படத்தின் போது விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் பேசினாரே, அவருக்கு ஆதரவா?
தலைவா படத்துக்கு
மெர்சல் படத்துக்கு ஏற்பட்ட பிரச்சனையின் போது முதல்வர், இன்னைக்கு இருக்கிற முதல்வர் அவர்கள் அன்னைக்கு ட்வீட்டு போடுறாரு, ராகுல் காந்தி அவர்கள் பேசினார்களே. வரலாற்றுல விஜய்க்காக எல்லாம் பேசியிருக்கிறாங்க, விஜய் தான் யாருக்கும் பேசுனது இல்லை.
விஜயா இருக்கு.
இப்பொழுது என்னன்னா, இப்பொழுதும் அவருக்காக காங்கிரஸ் கூட பேசுகிறது, நடிகர்கள் கூட பேசுகிறார்கள், ஆனால் அவர் பேசல.
ம். விஜயோட அரசியல் பயணம் இதை தாண்டி தேர்தலுக்கு எப்படி இருக்கணும், ஆனால் அவர் என்ன பண்ணுவார்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
என்ன பண்ணுவார்னா திருப்பரங்குன்றத்துக்கு என்ன பண்ணுவாரோ அதை பண்ண மாதிரி பண்ணுவாருன்னு நினைக்கிறோம்.
எதுவும் சொல்லி தரல.
அதுதான், அதே தான் இப்போ பதிலாக இருக்கும்.
ரெபல் மீடியா நேயர்களுக்கு வணக்கம். நான் பெரியார். 2026 தேர்தல் எப்படி இருக்கும், தேர்தல் களம் எப்படி இருக்கும், மக்கள் அந்த அளவுக்கு தெளிவாக இருக்காங்களா, இதை குறித்தெல்லாம் பேச நம்மளோட தோழர் thamizhamuthan இருக்கார். அவரோட பேசும். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
2026 தேர்தல் எப்படி இருக்கும்?
2026 தேர்தல் களம் ரொம்பவே சூடு பிடிச்ச களம் தான். 2021க்கு இரண்டு மிகப்பெரிய ஆளுமைகள் இல்லை, கலைஞர் அவர்களும் அம்மையார் ஜெயலலிதா அவர்களும் இல்லை. அப்படிங்கிற பட்சத்தில் திமுகவுக்கான ஆதரவு பெரிய அளவில் இருந்துச்சு. அது அந்த காலகட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டு காலம் திமுக ஆட்சியில் இல்லை. அதில் அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய இறப்புக்கு பிறகு தமிழ்நாட்டினுடைய அரசியலை ஒன்றிய பாஜக அரசாங்கத்துக்கிட்ட எடப்பாடி தலைமையிலான அதிமுக எப்படி அடமானம் வச்சிருந்ததுங்கிறத மக்கள் பார்த்தாங்க.
அந்த மக்கள் 2021 திமுகவை கொண்டு வந்து இந்த 4 ஆண்டு கால ஆட்சியையும் பார்த்து வருகிறவங்க. தமிழ்நாட்டினுடைய நிலை எந்த அளவுக்கு மாறி இருக்கிறது, வளர்ச்சியை நோக்கி போயிருக்கிறது. அதே நேரத்தில் ஒன்றிய அரசு தமிழ்நாட்டோடு இணக்கமாகி இருக்கிறதா என்கிற புள்ளியில் பார்க்கிற பொழுது இல்லை. பாஜகவையும் எதிர்த்து கொண்டு தமிழ்நாட்டையும் வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போய் நிறுத்தி இருக்கிறதுங்கிறது இந்தியாவிலேயே எவ்வளவு பெரிய ஒரு எதிர் நீச்சல்ல வளர்ச்சியை நோக்கி போயிருக்கிறாங்கிறத எல்லோரும் பார்க்குறாங்க. வளர்ச்சியை நோக்கி எந்த அளவுக்கு எதிர்நீச்சல் போட்டு போயிருக்கிறாங்களோ அதே அளவுக்கு எதிரிகளையும் எதிர்நீச்சல் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் இந்த தேர்தல் களம் என்பது பாஜக, அதிமுக, புதிய புதிய கட்சிகள் 2, 3ன்னு எத்தனை வரிசை வந்தாலும் எல்லாத்துக்கு பின்னாடியும் இருக்கிறது ஒரே அரசியல் தான், திமுகவினுடைய எதிர்ப்பு, ஆளுங்கட்சி எதிர்ப்புங்கிறதுனால ஒரு பரபரப்பான சூழலில் தான் தேர்தல் இருக்கிறது. போன 2021 களத்தை போல சுலபமானதாக இது இல்லை என்பதை மட்டும் தேர்தல் களங்கள் காட்டுகிறது.
அதாவது இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஒன்றிய அரசை எதிர்த்துட்டு திமுக அரசை வந்து இவ்வளோ தூரம் பண்ணுது, ஒன்றிய அரசு எந்த சப்போர்ட்டும் இல்லாமல் திமுக அரசு பண்ணுதுன்னு இவ்வளோ நல்லது செஞ்சும் ஏன் 2026 வந்து இவ்வளோ கடினமாக இருக்குன்றதை சொல்கிறீங்க?
அதுக்கான காரணம் என்னன்னா, எப்போவுமே திமுக ஆட்சிக்கு வந்ததுன்னா, எந்த காலத்திலையுமே திமுக ஆட்சிக்கு வந்ததுன்னா அதனுடைய எதிர்வினைகள் ரொம்பவே அதிகமாக இருக்கும். திமுகவுக்கு எதிராக பரப்பப்படுகிற விமர்சனங்கள் கூர்மையானதாக தொடர்ந்து கொண்டு போய் சேர்க்கப்பட்டுக்கிட்டே இருக்கும். அதனுடைய காலம்தான் மாறி இருக்கு. பத்திரிகைகளில் எழுதிக்கிட்டு இருந்தாங்க திமுகவுக்கு எதிராக, இன்னைக்கு அப்படியே சமூக வலைதளங்களில் அதை பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்களே ஒழிய அந்த விமர்சனம், ஏன்னா அதிமுகவுக்கு இல்லாத அந்த விமர்சனம் என்பது மதவெறி ஜாதி வெறி சார்ந்தது திமுக மேலே இருக்குது. இந்து விரோத திமுக இந்த வார்த்தையை ரொம்ப சுலபமாக புழக்கத்தில் விட்டுக்கிட்டே இருப்பாங்க, ஒவ்வொரு முறையும் விட்டுக்கிட்டே இருப்பாங்க. இந்து விரோத அதிமுகங்கிற வார்த்தையை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கவே முடியாது. இந்து விரோத இன்னைக்கு அரசியல் களத்துக்கு வந்திருக்கவங்க கூட அந்த வார்த்தைக்குள்ளே வந்து அடைக்கவே மாட்டாங்க. இந்து விரோத தாவேக்கானோ இந்து விரோத நாத்தாக்கானோ அவங்க யாரையும் சொல்ல போகிறதில்ல, 2வது 3வது லிஸ்ட்டில் இருந்தால் கூட. ஆனால் இந்து விரோத திமுகங்கிறத தொடர்ந்து பெரும்பான்மை மக்களாக இந்துக்கள் இருக்கிற பொழுது அவங்கள்ட்ட அதை கொண்டு போய் சேர்க்கறது அவங்களுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். நீங்கள் இப்போவே பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, திருப்பூரில் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு. திருப்பூரில் ஒரு முருகன் கோயிலை இடிச்சிட்டாங்க. முருகன் குன்று இருந்த இடம் 100 ஆண்டுகள் 1000 ஆண்டுகள்னா பாஜக உடனே அவதூறுகளை பரப்பி விடுறாங்க. ஆனால் அது ஈழத்தமிழர்களுக்கு ஒதுக்கப்பட்ட அரசின் நிலம். அது அரசின் நிலம்தான்ங்கிறது மக்களுக்கு போய் சேர்றதுக்குள்ளேயே எது முதல்ல போய் சேர்ந்துடும்? இந்துக்களின் விரோதி கோயிலை இடிச்சிட்டாங்க, கோயிலை இடிச்சு. அப்போ இந்த வெறுப்பு பிரச்சாரங்கள் சுலபமாக தீப்பிடிக்கக்கூடியது இல்லையா? மதமும் ஜாதி வெறியும் தானே சுலபமாக தீப்பிடிக்கும். அதை திமுகவுக்கு எதிராக பயன்படுத்துவாங்க. அதனால தான் திமுகவுக்கு இவ்வளவு செஞ்சும் கூட எதிரிகள் அதிகமாக காட்டப்படுறாங்க.
நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லாமே ஓகே. பாஜகவுக்கு ஏன் தமிழ்நாடு தேவை?
ஏன் பாஜகவுக்கு தமிழ்நாடு தேவைன்னா, ஆமாம் ஆமாம்
ஏன்னா அவங்க பல மாநிலத்தில் வந்து ஆட்சியை பிடிச்சிட்டாங்க, அவங்க நினச்சா என்ன வேணால் பண்ணலாம், அவங்க தான் மத்திய அரசுல இருக்காங்க.
ஆமாம்,
தமிழ்நாட்டை குறிப்பிட்டு ஏன் பாஜக வருது?
காரணம் இந்தியாவிலேயே எல்லா மாநிலங்கள்லையும் அதிகாரம் செலுத்தப்படுகிற பொழுது அவர்களுக்கு இருக்கிற ஒரே எதிர்ப்பாக தமிழ்நாடு இருக்கிறது. முக்கியம் பார்லிமெண்ட்டில் எதிர்க்கட்சி தலைவர் தான் ராகுல் காந்தி அவர்கள். அப்போ இந்தியாவினுடைய ஒரு அடையாளமாக இருக்கிறார் எதிர்க்கட்சி தலைவர்களில். அப்புறம் ஆளுங்கட்சி பிஜேபினா எதிர்க்கட்சி காங்கிரஸாக இருக்கிற எதிர்க்கட்சி தலைவராகவும் அவர் இருக்கிறார். பார்லிமெண்ட்டில் எந்த மாநிலமும் கேள்வி கேட்காத போது ஒரு எதிர்க்கட்சி தலைவர் எழுந்து நீங்கள் எந்த காலத்துலையும் தமிழ்நாடு ஆள முடியாதுன்னு சொல்கிறாருன்னா அது எவ்வளவு பெரிய அவமரியாதை. அவங்களுக்கு தேவை அது. பாஜகவுக்கு அதானே நாங்கள் அசைக்க முடியாத சக்தி, மூன்றாவது முறையாக வந்துட்டு எல்லாம் சொல்கிற பாஜகவுக்கு அமித்ஷா உட்கார வச்சுக்கிட்டு இன்னைக்கு தற்கால இந்தியாவின் இரும்பு மனிதர்னு பாஜக காரன் கொண்டாடுற அளவுக்கு அமித்ஷா உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. அமித்ஷா வச்சுக்கிட்டு நீ எந்த காலத்துலையும் தமிழ்நாட்டில் உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது, தமிழ்நாட்டில் ஆள முடியாதுன்னா ஆர்எஸ்எஸ்க்கும் அது தன்மான பிரச்சனையாக இருக்குது, அமித்ஷாவுக்கும் தன்மான பிரச்சனையாக இருக்குது, பாஜகவுக்கும் தன்மான பிரச்சனை. எப்படியாவது தமிழ்நாட்டை பிடிச்சிடணும். அதுவும் தமிழ்நாட்டினுடைய அடையாளமாக தந்தை பெரியார் அங்கே காட்சிப்படுத்தப்படுகிறார்ல. இப்போ இங்கே தானே சமத்துவத்தின் சொல்கிறாங்க, மாநில அரசுகளினுடைய உரிமையை தீவிரமாக பேசுகிறார்கள், ஒன்றியத்தை எதிர்க்கிறது தீவிரமாக இருக்குது, வளர்ச்சியில் தீவிரமாக இருக்குது. நம்மளை எதிர்த்துட்டு பாஜகவால் ஆட்சியை பிடிக்க முடியாத ஒரு வளராத மாநிலமாக இருந்தால் பரவாயில்ல, நமக்கு போட்டியை அவன் வளர்ச்சியும் காட்டுறானே, இந்துத்துவ வெறி இல்லைன்னாலும் தமிழ்நாடு வளரும்னு காட்டுறானே. நாம் சொல்லுகிற ராமராஜ்யம் அமைப்போன்னு சொல்கிற மாநிலத்தை விடவும் ராமராஜரையும் இல்லாமல் பெரியாருடைய மண்ணாக இருக்கிற ஒரு தமிழ்நாடு வளருது. இன்னும் சொல்ல போனால் ராமாயணத்தை எதிர்த்த மண் வளருது, ராமனை எதிர்த்த மண் வளருது, ராவணனை கொண்டாடுற மண் வளருது. இதை எப்படி இந்தியாவில் நம்முடைய தோல்வியாக தானே பார்க்க முடியும்னு பாஜக நினைக்குது. அப்போ நேரடியாக வர முடியாத பாஜகவுக்கு அதுக்கு அதிமுக கிடைக்குது. அல்லது அதிமுகவை நேரடியாக இவ்வளோ ஒரு 5 ஆண்டு காலத்தில் 10 ஆண்டு காலத்தில் இது கூட்டாளி தான் தெரிஞ்சு போச்சு. இப்போ இன்னும் யாராவது தொடர்பில்லாத ஒருத்தரை பயன்படுத்தி நம்ம திமுகவை எதிர்க்கலாங்கிறப்ப தான் நடிகர்களுடைய வருகையாக இருக்கட்டும், அல்லது பெரியாரை எதிர்க்கிற தமிழ் தேசியவாதிகளுடைய அரசியலாக இருக்கட்டும், இது எல்லாமே பாஜகவுடைய அவர்களுடைய நோக்கம் என்பது வேற ஒன்றும் இல்லை.
சீமானா இருக்கட்டும், விஜயாவாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், இவங்கெல்லாம் பணத்துக்காக தான் பண்ணுறாங்க. நான் நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஓகே, அவங்கெல்லாம் பணத்துக்காக தான் பண்ணுறாங்க. பாஜக தமிழகத்தில் ஆட்சி அமைக்கணும், அதுதான் குறிக்கோள் என்றது ஒன்று. ஏன்னா இங்கே இருக்கிற திருப்பரங்குன்றத்தில் இருக்கிற விஷயம் பல வருஷமாக அங்கே தான் இருக்குது, நூற்றாண்டு காலமாக அங்கே தான் இருக்குது. நீங்கள் சொல்கிற மாதிரி ராமர் கோயில் அவங்க அங்கே வச்சுருக்காங்க. அங்கே அவங்க என்ன வேணால் பண்ணிக்கலாம். பிஜேபியை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு மாநிலத்துக்கு எந்த ஒரு சலுகையும் வரல, மத்திய அரசால் எந்த ஒரு சலுகையும் வரல, எஜுகேஷனாக இருந்தாலும் சரி எதுவுமே வரல. ஆனால் தமிழ்நாடு அதை மிஞ்சி எல்லாத்தையும் ஒன்று பண்ணிகிட்டு இருக்குது. இவங்க ஒரு ஆள் பண்ணுறதுனால மொத்த ஸ்டேட்ஸ் அடி வாங்குதுன்றதுனால எதுவும் பண்ண மாட்டாங்களா? இல்லை இவங்களை ஒருத்தவங்கள பிடிச்சா மிச்சம் எல்லாரையும் கேப்சர் பண்ணலான்றது அவங்களோட ஐடியாலஜியா?
திமுகவை எதிர்கொண்டுட்டீங்கன்னா அதன் பிறகு பாஜகவுக்கு கொள்கை எதிரிகள்னு யாரும் இல்லை.
அப்போ அரசியலில் பாஜகவுக்கு திமுக ஒரு ஆள் தான் எதிரி இந்தியாவை பொறுத்த அளவுக்குமே.
காரணம் என்னன்னா, நீங்கள் இந்தியாவை பொறுத்தவரை அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இன்றைக்கும் காங்கிரஸில் நம்ம பார்க்குறோம், காங்கிரஸில் ராகுல் காந்தி அவர்களுடைய தலைமையை காங்கிரஸால் ஏற்றுக்க முடியாது. ஏன் தெரியுங்களா?
ம்
ராகுல் காந்தி அவர்கள் நீதி கட்சியினுடைய காலத்திலிருந்தே, தந்தை பெரியாருடைய காலத்திலிருந்தே ஏன் காங்கிரஸ் விட்டு அவர் வெளில போனார்னா இடஒதுக்கீடுக்காக, பிற்படுத்தப்பட்ட மக்களின் இடஒதுக்கீட்டுக்காக, ஒடுக்கப்பட்ட மக்களின் இடஒதுக்கீட்டுக்காக காங்கிரஸ் இருந்து வெளியேறினார் பெரியார்.
ம்
இப்போ இடஒதுக்கீடு கொடுக்கறதுல காங்கிரஸுக்குள்ள அவ்வளவு சிக்கல்கள் இருந்தது, அதை ஆதரிக்கிறதுக்கே.
ம்
ஆனால் இன்னைக்கு ஒரு நூற்றாண்டு கழிச்சு இன்னைக்கு இருக்கிற ராகுல் காந்தி அவர்கள் ஓபிசி மக்களுக்கு ரிசர்வேஷன் கொடுக்காததுனால நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேங்கிறார். இப்போ இன்னைக்கு இருக்கிற காங்கிரஸை காங்கிரஸ் உள்ளே இருப்பவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியும், ஆர்எஸ்எஸ் எதிர்க்கிற ராகுல் காந்தி அவர்களால் எப்படி ஏற்றுக்க முடியும்?
ஏற்றுக்க முடியும்.
சாவர்கரை எதிர்க்கிற ராகுல் காந்தியை காங்கிரஸாலே ஏற்றுக்க முடியல.
ம்
அப்படி இருக்கிற போது இப்போ காங்கிரஸ் அளவுக்கு இருந்தால் கூட அவங்க சமாளிச்சிருவாங்க. ஆனால் திமுக அதையும் தாண்டி இருக்கிறதே.
ம்
இப்போ அதிமுகவாக இருக்கட்டும், நீங்கள் சொல்கிற மற்ற கட்சிகளாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து கொள்கை தெளிவில்லாதவர்கள்.
ம்
அவர்களை எப்போ வேணாலும் வளைச்சிடலாம்.
ம்
கொள்கை தெளிவோடு இருப்பதனால் தான் திமுக அவங்க எதிர்க்கிறாங்க. அப்போ திமுகவை பிடிச்சிட்டா அரசியல் எதிரி அணுகிறது சுலபம் பாஜகவுக்கு.
ம் ம் ம்
காங்கிரஸ் அரசியல் எதிரி, அதனால தான் அவங்களுக்கு சுலபம். ஆனால் திமுக அரசியல் எதிரி இல்லை, அவர்கள் திமுகவை கொள்கை எதிரியாக பார்க்குறாங்க.
கொள்கை பார்க்குறாங்க.
இங்கே திமுகவை வந்து வீழ்த்துருவோம் என்பது வந்து எல்லா கட்சிகளும் பிடிச்சதுக்கு அவங்களுக்கு சமம். கெஜ்ரிவாலுக்கு நடந்தது தான் இன்னைக்கு நாளைக்கு விஜய் போன்றவர்கள்லாம் வருகிறாங்கன்னு சொன்னால் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு என்ன நடந்தது? அரவிந்த் கெஜ்ரிவாலை வைத்து காங்கிரஸை வீழ்த்தினார்கள், அப்புறம் அரவிந்த் கெஜ்ரிவாலையும் அவர்களே வீழ்த்தினார்கள்.
அவங்க நம்பிக்கை துரோகம் பண்ணுறது அவங்களோட இது.
அவன் அதில் அவங்களுக்கு தெரியும். சிவசேனாவுக்கு என்ன நடந்தது? சிவசேனாவை ஏக்நாத் ஷிண்டேவை வச்சு வீழ்த்தினார்கள். இன்னைக்கு அந்த ஷிண்டேவுக்கு அவங்க என்ன துரோகம் தான் பண்ணியிருக்காங்கன்னு எல்லாரும் பார்த்தா, அந்த மாதிரி திமுகவை அகற்றிவிட்டால் நாளை விஜய் வீழ்த்துவது சுலபம்.
விஜய் ஒரு கைப்பாவை, அது ஒரு பிரச்சனை கிடையாது.
அந்த கைப்பாவை, அதாவது ஆமாம்,
சீமாவும் ஒரு கைப்பாவை, அதிமுகவும் கைப்பாவை. 2026 பாஜக ஜெயிச்சிருச்சு, பாஜக கூட்டணி ஜெயிச்சிருச்சு, ஏடிஎம்கேவை ரிலீஸ் பண்ணிடுறாங்க, டிவிகேவை ரிலீஸ் பண்ணிடுறாங்க, பாஜக ஃபுல்லாக ஆட்சி அமைக்குது. தமிழ்நாடு எப்படி இருக்கும்? ஒரு கற்பனையாக என்னென்ன கலவரம் நடக்கும்?
தமிழ்நாடு எப்படி இருக்கும்னா, என்னென்ன கலவரம் நடக்கும்னா, அங்கே பாபர் மசூதி எப்படி இடிக்கப்பட்டதோ அதை போல் இன்றைக்கி திருப்பரங்குன்றம் மலையில் என்ன தர்கா இருக்குன்னா அது இடிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ என்ன வந்து பக்கத்தில் வந்து மலை தானே, தர்காவுக்கு பக்கத்தில் தானே ஒரு விளக்கு.
ம்
அதாவது வரலாறு தெரியாதவர்களுக்கு வேணும்னா பக்கத்தில் தானேங்கிறது வந்து இவ்வளவு டிஸ்டன்ஸ் இருக்குங்க, 15 அடி இருக்குங்க, 50 அடி இருக்குங்கிறது சுலபமாக இருக்கலாம். ஆர்எஸ்எஸ்காரர்கள் பாஜகவினர் என்ன செய்வார்கள் என்பதற்கு கடந்த கால வரலாறுகளே இருக்கிறது.
ம்
நீங்கள் பாபர் மசூதி எப்படி இடிச்சாங்கங்கிறதுக்கான வரலாறுகள் இன்னும் ஆதாரபூர்வமாக தான் இருக்குது. அது ஒன்றும் அழிஞ்சு போயில்லை. ஒன்றுமே இல்லாத இடத்துல ஒரே ஒரு சிலை தானே என்ன, கொஞ்சம் வழிபாடு தானே என்ன, ஒரு கூட்டம் தானே என்ன, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக போய் அவ்வளோ பெரிய நினைவு சின்னத்தை இடித்து மிகப்பெரிய கலவரத்தையே செஞ்சான். இப்போ இவ்வளவு ஆதாரங்கள் இருக்கிற பொழுது படித்தவர்களுக்கு, அதை உணர்ந்தவர்களுக்கு, பாதிக்கப்பட்டவர்களுக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற சிந்தனையாளர்களுக்கு அது அச்சுறுத்தலாக தெரியுது. என்னன்னே தெரியாதவன் என்ன செய்வான்? ஏங்க 15 அடி தானே, ஏங்க 50 அடி தானே, அவன் மட்டும் ஏற்றிட்டு போகிறாங்க, இதில் என்னங்க இருக்குது? ஏற்றுறவன் யாருன்னு இருக்குல்ல.
ம்.
அரசாங்கம் ஏற்றுக்கிற பொழுது யாரும் கேள்வி கேட்கலையே.
கேள்வி கேட்கறதில்ல.
அதை ஒருத்தன் இந்துத்துவ அடிப்படைவாத அமைப்பிலிருந்து வந்து ஏற்றுற போது தானே அது பிரச்சனையாகிறது. ஏன்னா அவனுடைய ஜீன் அப்படிங்கிற போது அந்த எதிர்க்க வேண்டிய பாதுகாக்க வேண்டிய தேவை இருக்குது. இதுதான் நாளைக்கு நடக்கும். நீங்கள் 5 புள்ள பெற்றுங்க, 6 புள்ள பெற்றுங்கன்னு இன்னைக்கும் பாஜக தலைவர்கள் சொல்கிறாங்களே வட மாநிலங்களில்.
ம்.
இன்னைக்கு பகவத்கீதையை கொண்டு போய் எல்லாரும் கட்டாயம் படிக்கணுங்கிறானே, சதுர்வர்ணம் மாயா சிஸ்டம்னு பகவத்கீதையை சொல்லுது.
சிக்னலாக போயிட்டு கும்முடி வச்சுட்டு ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருக்கானுங்க.
ஃப்ரீயாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறான். நீங்கள் 4 வர்ணத்தையும் நானே படைத்தேன், அதை நானே நினைத்தாலும் மாற்ற முடியாதுன்னு கிருஷ்ணன் சொல்றாரு. அந்த பகவத்கீதையை நீ கண்டிப்பாக படின்னு ஒரு மாநில அரசாங்கம், பாஜக அரசாங்கம் வைக்குது. நாளைக்கு தமிழ்நாட்டுக்கு வந்து அதை வைப்பான். இஸ்லாமியர்களுடைய மசூதிகளை அங்கே போட்டு திரை போட்டு மூடுற மாதிரி இன்னைக்கு அங்கே அது நடக்கும். வட மாநிலங்களில் சர்ச்சுக்குள்ளே புகுந்து கிறிஸ்டியனு கிறிஸ்துமஸ் கொண்டாடுறதுக்கு அடிக்கிற மாதிரி நாளைக்கு தமிழ்நாட்டில் நடக்கும். இதெல்லாம் நடக்காது என்று யார் உறுதி கொடுக்க முடியும்? நாம் இவ்வளவு ஆண்டு காலம் இதை பாதுகாக்கிறோம்னா வச்சிருக்கிறோம்.
ம்.
திமுகவுக்கு எந்த நட்டமும் இல்லை, அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். நிறைய மக்கள் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, திமுக வந்து தோக்கடிச்சிட்டோம்னா அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு, அவங்க ஏந்திருக்க மாட்டாங்க. வரலாறு திரும்பி பார்த்தாங்கன்னா 15 ஆண்டுகள் தொடர்ந்து ஆட்சியில் இல்லைனாலும் திமுக மட்டும் உயிர் போட இருந்துக்கிட்டே இருக்கும்.
இல்லை, இங்கே எல்லாருமே என்ன ஒரு பிம்பத்தில் இருக்காங்கன்னா, திமுகவை அழிச்சிட்டேன்னா, திமுகவை ஒழிச்சிட்டேன்னா அடுத்தது வர விஜய் வந்து தூக்கி நிறுத்துவார், சீமான் தூக்கி நிறுத்துவார். சீமான்ட்டெல்லாம் கொடுத்து பாருங்க, மாடு மேய்க்கிறவங்களுக்கு கவர்மெண்ட் வேலை, அந்த வேலை இருந்தால் சீமான் சொல்கிற திட்டம்லாம் அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு கடைசியில் கொண்டு போய் இவங்க எல்லாம் பத்திரத்தை எங்கே அடமானம் வச்சுருக்காங்க? பாஜக
எல்லாம் பாஜக கிட்ட தான் வச்சிருக்கிறாங்க. ஏன்னா நீங்க திமுகவை அழிஞ்சிருச்சுன்னா, தேர்தலில் தோத்துருச்சுன்னா என்னமோ திமுகவே வந்து முடிஞ்சிரும், அது இனிமேல் எழுந்திருக்காதுன்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்லை. அதிகாரம் இல்லாத காலத்திலையும் தலைப்புச் செய்தியாக இருக்கக்கூடியது திமுக மட்டும்தான்.
திமுக மட்டும்தான்
அவங்க ஆட்சியில் இல்லைனாலும் சரி, 4 ஆண்டு காலம் எடப்பாடி தானே முதலமைச்சராக இருந்தார். ஆனால் மக்கள் அதிகம் கேட்டது ஸ்டாலின், ஸ்டாலின், ஸ்டாலின். மக்கள் அதிகம் பார்த்து திமுக போராட்டம், திமுக போராட்டம், திமுக போராட்டம். விமர்சனம் கூட திமுகவுக்கு தான் வரும். அப்போ நீங்கள் ஏதாவது ஒரு பேசு பொருளாக திமுகவும் திமுக காரர்களும் தமிழ்நாட்டினுடைய அரசியலில், இந்தியாவுடைய அரசியலில் தொடர்ந்து இருந்துகிட்டே இருப்பாங்க. நாளைக்கு இதே மக்கள் எனக்கு எந்த உரிமை ஒன்றும் இல்லை. நீங்கள் சுலபமாக சொல்லணும்னா தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடத்துகிறாங்கல்ல, 150 நாட்களுக்கு மேலே போராட்டம் நடத்துகிறாங்க.
நடத்திட்டு இருக்காங்க. இப்போ குற்றம் இல்லாதவங்க.
ஆளுங்கட்சி ஆட்சியில் நடத்துகிறாங்க, ஆளுங்கட்சியை எதிர்த்து நடத்துகிறாங்க. எல்லாரும் போய் ஆதரவு தெரிவித்தாங்கல்ல.
ம்.
அதிமுக போச்சு. இத்தனைக்கும் அதிமுக தான் ஒரே கையெழுத்தில் 12,000 பேரை வேலையை விட்டு தூக்குச்சு.
தூக்குச்சு.
அவங்க தான் தனியாருக்கு அதிகமாக கொடுத்தவங்க. ஆனாலும் அதிமுக போச்சு.
அது அதிமுக காலகட்டத்தில் தான் வந்து கன்சல்ட் பேஸில் வெளியே அதிக போன டைமிங்.
ஆமாம், எல்லாம் அவங்க தான் செஞ்சாங்க.
ஆமாம்,
ஆனாலும் இன்றைக்கி சரி ஆளுங்கட்சிக்கு எதிராக ஒரு போராட்டம் நடக்குதுங்கிறப்ப போய் ஆதரிக்கிறாங்க. அதே மாதிரி தான் தவெக எல்லாத்துலேயும் டிஃப்ரெண்ட் ஆச்சு இல்லை.
இவர் டெப்டி சிஎம் ஆதவ் அர்ஜுன்
அவங்க வீட்டுக்கே கூட்டு போய், ஆமாம் வீட்டுக்கே கூட்டு போய் அவங்க போய் ஆதரவு வாங்கிட்டு வந்தாங்க.
வாங்கிட்டு வந்தாங்க.
டிவிகேவில் மட்டும்தான் இது நடக்கும்.
வாங்கிட்டு வர்றது ஆறுதலாக இருந்தாலும் அழுகையாக இருந்தாலும் போயிட்டு வாங்கிட்டு வந்துடணும் பனையூரில் போயிட்டு.
ஆமாம், வாங்கினாலும் வாங்கிட்டு வர்றது அங்கே தான் நடக்கும். ஆமாம், அதே போல் வந்து புனித தலம் அது இங்கேருந்து தான் போய் அங்கே வாங்கிட்டு வர முடியும்.
அது புனித ஸ்தலம் இல்லை, அது வாங்கிட்டு வரணும்.
அதே மாதிரி தான் நீங்கள் மற்ற தலைவர்கள், திருமா அவர்கள் வந்தார், அதே போல் கம்யூனிஸ்ட் தலைவர்கள் வந்தாங்க, கூட்டணியில் இருக்கிறவங்க வராங்க, இவங்கெல்லாம் வராங்க.
ம். எதிர்க்க ஆளுங்கட்சி கூட கூட்டணி இருந்தாலும்
சரி, 150 நாளுக்கு மேலே போராட்டம் நடக்குது.
கம்யூனிஸ்ட் போச்சு, போராட்டத்தை கையெடுத்தாங்க.
ஏன் எதிர்கட்சியில் இருக்கிற எந்த தலைவர்களும் அந்த போராட்டத்தை ஆதரித்தோனா வந்து ஆதரவு தெரிவிச்சுட்டு போயிருது இல்லை. 150 நாள் நடக்குது இல்லை, ஒரு ஆர்ப்பாட்டம் செய்யலை, ஒரு போராட்டம் செய்யலை. சரி, அவர்களாவது நாங்களை மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இந்த தூய்மை பணியாளர்களை நிரந்தர வேலைக்கு கொண்டு வருவோம்னு ஏன் அதிமுக அறிவிக்கல? அல்லது அதே கூட்டணியில் இருக்கிற பாமக ஏன் அதை வலியுறுத்தலை? எதிர்கட்சியா இப்ப விஜய் அவர்கள் வீட்டுக்கு வர வச்சு ஆதரவு கொடுத்த அவங்களுடைய நிலைப்பாடு என்ன இதுவரை? அப்போ அதுதான் அரசியலுங்கிற போது அப்போ மக்கள் யாரை நம்புவாங்க? நான் என்ன சொல்றேன்னா, தூய்மை பணியாளருடைய பிரச்சனையை கூட நாளைக்கு ஸ்டாலினால் தான் தீர்த்து வைக்க முடியும். தோழர்களுடைய நிலைப்பாடு தானே. இப்போ முனைவர் திருமாவர்களுடைய நிலைப்பாடோ அல்லது கம்யூனிஸ்ட் தோழர்களுடைய நிலைப்பாடோ என்ன? ஏன்னா கூட்டணி வைத்து பெற்ற அளவுக்கு கூட எதிர்கட்சிகள் திமுகவில் பெறல.
ம் ம்.
சாம்சங் தொழிலாளர் போராட்டம் எவ்வளோ பெரிய போராட்டம் தெரியுங்களா? அதை இந்தியாவில் எந்த மாநிலமும் ஏற்றுக்க மாட்டான்.
பல நாட்களாக நடந்தது.
தொழிற்சங்கம் உருவாகிறத ஏற்றுக்க மாட்டான். கம்யூனிச மாநிலங்கள் ஏற்றுக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டில் அவ்வளவு பெரிய பிரச்சனையை கூட்டணி கட்சியினுடைய தோழர்களால் அது முடித்து வைக்கப்பட்டது. அதுக்கும் எதிர்கட்சிகள் வரல. அதனால தான் இந்த ஆட்சி கூட கன்சிடராவது பண்ணும். அதான் இப்போ மக்களுக்கு இருக்கிற தெளிவாக இருக்கணும். மக்களுக்கு என்ன தெளிவாக இருக்கணும்னா, நாம் ஒரு ஆளுங்கட்சி எதிர்க்கிறோம்னா அடுத்து எதிர்கட்சியாக வரவன் மேலே நம்பிக்கை வரணும். அவன் வந்தான், இன்னொருத்தன் வந்தான்னா செய்வான்னு நம்பிக்கை வருகிற அளவுக்கு எடப்பாடி ஒருத்தான ஆளா?
இல்லை, அது துப்பாக்கி சூடு நடத்தினதுலே அவரோட மவுஸ் தெரிஞ்சிச்சு.
அப்புறம் அப்போ மக்கள் எப்படி திமுகவை நம்பாம வேற யாரை நம்புவாங்க? அதே போல் இப்பொழுது வரை ஜனநாயகன் இப்போ இந்த பிரச்சனை வரையுமே வாய் திறக்காதவரை எப்படி நம்புவாங்க? நாளைக்கு தன்னுடைய திரைப்படத்துக்கு வருகிற பிரச்சனைக்கே தன்னால் வாய் திறக்க முடியலன்னா நாளைக்கு.
இல்லை தோழர், இதே பிரச்சனை தான் கமலுக்கும் வந்தது, ரைட்டா?
ஆமாம்,
கமலோட படம் வந்து ரிலீஸ் ஆகிறதுல கமல் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு, என்னோட படம் ரிலீஸ் ஆகுனா நான் இந்த நாட்டை விட்டே வெளியே போகிறேன். அவனை விஜய் இது வரைக்கும் அது மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கல, நீ எதிர்த்து நில்லு.
நீங்கள் கமலுக்கு சென்சார் போர்டே அனுமதி கொடுத்துருச்சு, ஆனால் நீதிமன்றமே வெளியிடணும்னு சொல்லிடுச்சு.
ம்.
ஆனாலும் கூட அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் என்ன மீறி எப்படா நீ படம் வெளியிடுவ அப்படின்னு சொல்லி அவ்வளவு பெரிய நெருக்கடியை கொடுத்தாங்க. கமலஹாசன் அவர்கள் நெருக்கடியை சந்தித்த போது நாட்டை விட்டு வெளியேறுவன்னு சொன்ன போது உச்ச நடிகராக இருந்த விஜய் ஆதரவு தந்தாரா?
இல்லை
அப்புறம் அவருக்கு நீங்க எப்படி ஆதரவு கேட்குறீங்க?
இல்லை
இதுவரை சினிமா துறையில் பாதிக்கப்பட்ட ஒன்றிய அரசால் நெருக்கடிகளுக்கான ஏதாவது ஒரே ஒரு பிரச்சனையில் விஜய் அவர்கள் ஒரு நடிகருக்காக குரல் கொடுத்திருக்கிறாரா? திரைத்துறையை சேர்ந்த நடிகர்களுக்காக. ஆனால் விஜய் அவர்களுக்காக நின்றுருக்காங்களே.
இருக்காங்க
மெர்சல் திரைப்படத்தின் போது விடுதலை சிறுத்தைகளினுடைய தலைவர் பேசினாரே, அவருக்கு ஆதரவா?
தலைவா படத்துக்கு.
மெர்சல் படத்துக்கு ஏற்பட்ட பிரச்சனையின் போது முதல்வர், இன்னைக்கு இருக்கிற முதல்வர் அவர்கள் அன்னைக்கு ட்வீட்டு போறாரு, ராகுல் காந்தி அவர்கள் பேசினார்களே.
வரலாற்றில் விஜய்க்காக எல்லாம் பேசியிருக்கிறாங்க, விஜய் தான் யாருக்கும் பேசுனது இல்லை.
விஜய் யாருக்கு பேசினார்?
இப்பொழுது என்னன்னா, இப்பொழுதும் அவருக்காக காங்கிரஸ் கூட பேசுகிறது, நடிகர்கள் கூட பேசுகிறார்கள்.
ம்.
ஆனால் அவர் பேசல.
தாடி பாலாஜி கூட காலைல வீடியோ விட்டுருந்தார்.
அவர் கூட, அவர் ஏற்கனவே நொந்து போயிருக்கிறார் அந்த கட்சியால. ஆனால் அவர் கூட வீடியோ. இப்ப அப்ப மக்கள் எப்படி நம்புவார்கள்? ஒரு ஆணவ படுகொலை என்பது தமிழ்நாட்டினுடைய பிரச்சனை. அந்த பிரச்சனை ஒன்று இந்த பக்கம் இல்லை, இந்த பக்கம் இல்லை, நான் வாயே திறக்க மாட்டேங்கிறப்ப நாளைக்கு எப்படி இந்த மக்கள் நம்புவார்கள்? திருப்பரங்குன்ற பிரச்சனை என்பது சிறுபான்மை மக்கள் மீதான தாக்குதலின் ரெண்டு வடிவம். ஒன்று பெரும்பான்மைக்கு நில்லு, இல்லை சிறுபான்மைக்கு எதுவுமே நிற்க மாட்டேன், நான் அமைதியாக இருப்பேன். அப்போ எந்த கருத்தும் சொல்லாதவர்களை எப்படி எடப்பாடி அவர்களுக்கு ஒன்றுமே தெரியலன்னாலும் கம்பராமாயணத்தை எழுதியது சேக்கிழார்னு சொன்னாலும் கூட ஏதாவது சொல்றாருன்னாவது இருப்பாங்க. இப்போ எதுவுமே சொல்லாத ஒரு தலைவனை எப்படி நம்ப முடியும்? இப்போ இந்த கோணத்தில் தான் மக்களுக்கு இன்னமும் திமுக மேலேயே நம்பிக்கை இருக்கு. அதனால தான் திமுகவை காலி பண்ணுறதுல இவ்வளவு சிக்கல்கள் இருக்குன்னு எதிர்கட்சிகளுக்கு தெரியுது.
விஜயோட அரசியல் பயணம் இதை தாண்டி தேர்தலுக்கு எப்படி இருக்கணும், ஆனால் அவர் என்ன பண்ணுவார்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
என்ன பண்ணுவார்னா, திருப்பரங்குன்றத்துக்கு என்ன பண்ணுவாரோ அதை பண்ண மாதிரி பண்ணுவாருன்னு நினைக்கிறோம்.
எதுவும் பண்ணலையே தோழர்.
அதுதான், அதே தான் இப்போ நான் பதிலாக இருக்கும். கவினுடைய ஆணவ கொலைகள் அவருக்கு என்ன பண்ணார்? ஒன்றும் பண்ணல. சரி, ஜனநாயகனுக்கு ஏற்பட்ட சிக்கலுக்காவது அவர் என்ன பண்ணார்? ஒன்றும் பண்ணல. அதே தான் போய் சொல்லுங்கடாங்கிற மாதிரி தான் இருக்க போகுது.
ஜனநாயகம் படம் வந்து ப்ரொடியூசர் வேலை
தேர்தல் அரசியலுக்கு வருகிற பொழுது ஜனநாயக சக்திகள் திமுக உட்பட யாராவது நீங்கள் தேர்தல் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு சொன்னாங்களா? எல்லாருமே வரவேற்றார். எங்களுடைய தலைவர் ஆசிரியர் வீரமணி உட்பட, முனைவர் திருமாவளவன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் உட்பட எல்லா தலைவர்களும் ஜனநாயகத்தில் ஒருவர் அரசியல் கட்சி தொடங்க உரிமை உண்டு, அவர் வரட்டும், வந்ததுக்கு பிறகு என்ன செய்வாருன்னு தானே சொன்னாங்க. அந்த இடைவெளியில் யாரும் போய் டார்ச்சர் பண்ணலையே, அதுக்குள்ளே போய் யாரும் நுழையிலையே. இப்போ நம்பிக்கையை கெடுத்துக்கிட்டது யாரு? கூட்டத்தை முறைப்படுத்தாதது யாரு? மக்களை கொள்கை வழி நடத்தாதது யாரு?
இல்லை, போலீஸ் தானே அது. கூட்டத்தை கட்டுப்படுத்த வேண்டியது போலீஸ் தானே
அதை 12ஆம் தேதி தெரிஞ்சிடும். இப்போ போறாரு, சிபிஐ விசாரணைக்காக போறாரு, டெல்லிக்கு போறாரு.
தோழர். டெல்லிக்கு தான் தோழர் போலார், எங்கள் ஏரியா தோழர் அது.
அதனால தான் அங்கே போறாரு. ஆனால் அங்கே போயினா அவர்களுக்கு தெரிஞ்சிடும் எந்த தொடர்பும் இல்லைன்னா.
அவர் பண்ண மிகப்பெரிய தப்பு, தமிழ்நாட்டில் இருந்தாலே அந்த கேஸை எப்பயோ மூடி இருப்பானுங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஏன்னா அது அவர் பண்ண தப்பு இல்லை.
சிபிஐ கொண்டு போயிட்டு ஐயா பண்ண தப்பா?
ஆமாம் ஐயா, அவருக்காக வாதாடுறேன்னு சொல்லி கொண்டு போய் நிறுத்திட்டாங்க அவரை. அதனால் அப்படி போய் இருக்கிறாங்க.
ம்.
அப்போ அந்த அளவுக்கு வந்து ஒரு நம்பிக்கை ஏற்படுத்த வேண்டியது தலைவனுடைய கடமை. அதை தூக்கி நீங்கள் வந்து எதிர்கட்சிகள் மேலே போடக்கூடாது. நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, ஆளுங்கட்சி சரியில்லை சரியில்லைங்கிறத தொண்டர்களுக்கு சொல்கிறீங்க. ஆளுங்கட்சி ஏன் சரியில்லைங்கிறத கூட நீங்கள் சொல்கிற ஹாஸ்பிட்டலில் கூட அவன் பார்க்குறான ஒழிஞ்சு, அவன் சரி நாம் வந்தால் என்ன செய்வோம் அப்படிங்கிறதுக்கான பதிலே அவர்கள்ட்ட இல்லை.
இல்லை, இது வரைக்குமே யாருமே அந்த ஸ்டேட்மெண்ட் வைக்கல.
இல்லையா? நீங்கள் திமுகவை எதிர்ப்பதில் உங்கள்கிட்ட எல்லா ரீல்ஸ் போகிறதா இருக்கட்டும், அல்லது லேப்டாப் அழிச்சு அதான் புரட்சி, அப்போ அப்படியெல்லாம் நீங்கள் செய்கிற அளவுக்கெல்லாம் வந்து பண்ணுறீங்களா?
வர வர அடுத்தது அதுக்கு தான் வரேன்.
திமுகவை எதிர்க்கிறீங்க. சரி, நீங்கள் நாம் வந்தால் என்ன செய்வோங்கிற ஒரு விஷயம் இருக்கும்ல.
ம்.
இப்போ அதிமுகவை எதிர்த்தாங்க திமுக எதிர்கட்சியாக இருந்து. இப்போ திமுக ஆட்சிக்கு வருகிற பொழுது இதையெல்லாம் செய்வோம், இதையெல்லாம் நாங்கள் மாற்றங்கள் கொண்டு வருவோம், இப்படி எங்களுக்கு ஒரு யோசனை இருக்கிறது, அப்படியெல்லாம் நம்ம உரையாடல்கள் நடக்கும். ஒரு ஆளுங்கட்சி எதிர்க்கிறதுக்கு எதிர்கட்சிக்கிட்ட சில சிந்தனைகள் இருக்குன்னு நமக்கு உரையாடல்கள் நடக்கும். ஆனால் திமுகவை எதிர்ப்பதை தவிர வந்தால் செய்வோம் என்பதற்கு தாவேக்காவிட்ட இதுவரை என்ன உரையாடல் நடந்திருக்கு? வேற உரையாடலுக்கான இடமே இல்லையே. கொள்கை தலைவர் 5 பேரான்னு கேட்டால் 3 பேர் தாங்கிறான். அது வரலையும் தான் எனக்கு தெரியுங்கிறாங்க.
செந்தில் பாலாஜின்றான்.
அப்போ இந்த அளவுக்கான தலைமுறையை ஏன்னா அரசியல் படுத்திட்டு தான் மற்ற தலைவர்கள்லாம் கட்சி ஆரம்பிச்சாங்க.
உண்மைதான், உண்மைதான்.
மற்ற தலைவர்கள் அரசியல் படுத்திட்டு தான் கட்சி ஆரம்பிச்சாங்க. இல்லைன்னா கட்சி ஆரம்பித்து விட்டு அரசியல் படுத்தினார்கள்.
அரசியல் படுத்துவோம். ஆமாம்,
இப்போ இது ரெண்டுமே இல்லைன்னா விஜய் அவர்களுக்கே ஆபத்து. ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த கூட்டம் அப்படியே கலைய ஆரம்பிச்சிடும்.
ம்.
விஜய் அவர்களுக்கே அதுக்கான ஆபத்து வரும். அதனால தான் நிலையான வாக்கு வங்கியை திமுகவும் அதிமுகவும் வச்சிருக்கு. நீங்கள் திமுகவும் அதிமுகவும் எல்லா கிராமங்களிலும் கிளை வைத்திருப்பதற்கு காரணம் என்ன தெரியுங்களா? அவர்கள் கொள்கை ரீதியாகவே ஒரு கூட்டத்தை உருவாக்கி தலைமுறை தலைமுறையாக அவங்க குடும்பங்களுக்கு அதை சொல்லிக் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. இப்போ இதை முறைப்படுத்தலைன்னா விஜயகாந்த் அவர்களுக்கு என்ன நிலைமையானதோ அதுதான் நாளைக்கு விஜய் அவர்களுக்கு.
அதேதான் சார். தொடர்ந்து பல சுவாரஸ்யமான விஷயத்தைங்க சொன்னதுக்கு நன்றி தோழர்.
நன்றி.